குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி மாலை 7:38 ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்கு. ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, பாசிட்டிவ் இருக்கா நெகட்டிவ் இருக்கா, நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல ராகு கேது அப்படின்னா என்ன, அவங்க என்ன செய்ய காத்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ராகு கேது எப்பவுமே நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், அதுக்கு உருவமே கிடையாது. பின்னோக்கி நகரக்கூடிய நிரந்தர வக்ர கிரகங்கள். ராகு கேதுக்கள் வந்து சூரிய சந்திரனை விட, குருவை விட, செவ்வாயை விட ரொம்ப பலம் பொருந்திய கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ராகு என்ன தருவார், என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னு பார்த்துட்டா, தந்தை வழி முன்னோர்கள் செய்த நல்ல கெட்ட கர்மாக்களின் விளைவை இந்த ஜென்மத்தில் உங்களை அனுபவிக்க வைக்கக்கூடிய வேலையை ராகு செய்வார். கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, தாய் வழி முன்னோர்கள் செய்த நல்ல கெட்ட கர்மாக்களின் விளைவாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்களை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் கேது. இது வந்து தசாபுத்தியில் தானே சார் நடக்கணும் அப்படின்னா, தசாபுத்தியில் அப்படி கிடையாதுங்க. தசாபுத்தியில் வந்து ராகுவோ கேதுவோ என்ன கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த ராசியில் இருக்காங்க, அந்த ராசிநாதனுடைய நிலை என்ன, ராகு கேது நின்ன லக்ன ஆதிபத்தியம் என்ன அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். அது மற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலனை போலவே ராகு கேதுக்களும் செய்யும். ஆனால் அந்த கோச்சாரத்தில் தான் அந்த கர்மாவை அப்படியே அள்ளி தெளிச்சுட்டு போகக்கூடிய வேலையை செய்யுது ராகு கேதுக்கள். அதனால தான் முன்னாடி ராகு கேதுக்களை பற்றி யாரும் பெருசாக பேசுறதில்லை. ஆனால் சனி குருவை தாண்டி மிகப்பெரிய வேலைகளை அந்த ராகு கேதுக்கள் செய்துட்டு தான் வந்துட்டுருக்கு. அந்த ராகு கேதுக்களுக்கு உண்டான பொட்டன்சி ரொம்ப அதிகம், பவர் அதிகம் அப்படிங்கிறத சமீப காலமாக எல்லாரும் உணர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ராகு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்திற்கும், தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும், கேது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்திலேருந்து அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டங்களை விபத்துக்களை தரக்கூடிய 8ஆம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, இப்போதான் சனி பயிற்சி ஆச்சு, ஓய் சனி ஏழரை சனிலேருந்து இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆனோம், அதுக்குள்ளே ராகு கீழே வந்தாச்சா, குடும்பஸ்தானத்துக்கு வந்தாச்சா, நீ அதெல்லாம் என்ன பண்ண போகுது?
அப்படின்ற மாதிரி சில பயங்களும் பதட்டமும் இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக ராகு கேது வச்சுட்டு என்ன நல்லதை சொல்லிட முடியும் அப்படின்னு கேட்டால் பெருசாக நன்மைகளை சொல்ல முடியாது. பெரிய நன்மைகளும் இல்லை, தீமைகளும் இல்லை. அது நம்ம உங்களுடைய சுய, அதாவது உங்கள் முன்னோர்கள் செய்த நல்ல கெட்ட விஷயங்களை பொறுத்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இப்போ ராகு மூன்றாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயாச்சு. இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து என்னென்னலாம் செய்யும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ராகு 3, 7, 11 கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை ஒதுக்கி வச்சிருவோம். ரெண்டில் ராகு இருந்தால் என்ன அப்படிங்கிறத நெட்டாக பார்த்துடலாம். முதல்ல ஊர் பேர் தெரியாதவங்க, வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள், வெளியூர் வெளிமாநில நபர்கள், வெளியிலிருந்து வந்தவங்க, இவர்கள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்குண்டான வழிவகைகள் கிடைக்கும். அந்நியர்கள் மூலமாக பண உதவி இந்த காலகட்டம் உண்டாகும். யாருக்கும் தெரியாம, வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்குமே தெரியாம ஒரு ரகசியமான ஒரு சேமிப்பை எடுத்து வச்சுக்கணும். நம்மளுக்குன்னு தனி சேமிப்பு வேணும் அப்படிங்கிறத இந்த ராகு உங்களுக்கு உணர்த்திடும். சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க, ஓகே. குழந்தைகளாக இருந்தால் படிப்பு கொஞ்சம் மந்தமாகும், ஞாபக சக்தி குறைஞ்சு போயிடும், விளையாட்டில் ஆர்வம் அதிகமாயிடும், சரி, ஓகே. பொதுவாக ரெண்டாம் இடத்துல ராகு வந்துருச்சு அப்படின்னாவே வந்து உங்களுடைய பேச்சு சரிவர இருக்காது. அடுத்தவங்க முகம் சுளிக்கிற மாதிரி, மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை ரொம்ப எளிமையாக பயன்படுத்திடுவோம். இதனால் வரைக்கும் சனி அப்படி தான் இருந்து அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தது. எகைன் ராகு வந்து அதவே பூஸ்டப் பண்ணுறாரா, சூப்பர். ஆல்ரெடி சனி எங்களுக்கு பழக்கி விட்டு போயிட்டாரு, எப்படி பேசணும் என்ன பேசணும் அப்படிங்கிறத பழக்கி விட்டு போயிட்டாரு. நீ ராகெல்லாம் வந்து எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மகர ராசி சொன்னால் உங்களை தான் ஃபஸ்ட்டு அதில் விழ வைக்கும். ஏன்னா சனி வந்து கர்மகாரகன், சுய கர்மாவை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம் சனி. இது முன்னோர்களுடைய கர்மாவை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம் ராகு கேதுக்கள். இப்போ அதை விட இது பவர் அதிகம். முடிந்த அளவு எவ்வளவு வாயை கட்டுப்படுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை. சார் இதான் நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், வெளி மாநிலத்தில் இருக்கேன் சார், சொந்த ஊரில் இல்லை அப்படின்னா அங்கே உங்களுக்கு செமத்தியான வருமானத்தை கொடுத்துருது, நிறைய சம்பாதிக்க வச்சிருது, சேவிங்ஸ் நிறைய பண்ண வச்சிருது, பேங்க் பேலன்ஸை நல்லா டெவலப் பண்ணி விட்டுருது, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. நல்ல டெவலப்மெண்ட் பொருளாதாரத்தில் அந்த அளவுக்கு ஏற்றத்தை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இந்த 1.5 வருஷம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுத்துரும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருந்தால்.
ஓகே, அப்போது வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஏதாவது சான்சஸ் கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு போயிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு இருக்கிற அமைப்புகளை விட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து மச் பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வாய் கம்முன்னு இருக்காது, அதை இதையும் பேசிடுவோம். இப்போ குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். எப்போது சதாகாலமும் பிரச்சனையாகவே இருக்கும், சதாகாலமும் பிரச்சனையாகவே இருக்கும். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளே பிறருக்கு எதிர்மறையாக தான் படும். நம்ம சொல்கிறது சரின்னு யாருமே கேட்க மாட்டாங்க. உன் மேலே தான் தப்பு இருக்குது, நீ சொல்கிறது தான் தப்பாக இருக்குது, உன்னோட சைடுக்கு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு நம்மளை ப்ளேம் பண்ணுறக்கும் பார்ப்பாங்களே தவிர நம்ம சொல்கிற விஷயங்களை சரின்னு கேட்கறதுக்காக இல்லை. அதுவே நம்மளுக்கு ரொம்ப ட்ரிகர் ஆயிரும். ரெண்டாம் இடத்துல ராகு வந்தாச்சு அப்படின்னா பொருளாதாரத்தை கையிருப்பு பணத்தை சேமித்து வச்சு மொத்தமாக கரைக்கிறதுக்கு உண்டான வழியை செய்யும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் யாருக்கும் காசு பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இதே அமைப்புகளில் வாக்கால ஜீவனம் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது ஒரு வக்கீலாக இருக்கலாம், மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், பாடகர்களாக இருக்கலாம், ஜோதிடர்களாக இருக்கலாம், மீடியா பீப்புளாக இருக்கலாம், உங்களுடைய நாவை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். ரொம்ப கரெக்டான வார்த்தைகளை பயன்படுத்துங்க, சரியாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் என்னைக்கோ ஒரு நாள் விளையாட்டாக சொன்ன விஷயத்த தவறாக சித்தரிக்கப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு ப்ரூஃபாக காட்டி உங்களை ப்ளேம் பண்ணி உங்களை தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? அதுவும் மீடியாவில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கவனம். மசால்ட்டாக விளையாட்டாக சொன்ன விஷயம் கூட பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போது நாவடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாக்க ஜீவனமாக வச்சு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நாவை அடக்கி பழகிட்டீங்க, எவ்வளவு பேசணுமோ அவ்வளோதான் பேசணும், லிமிட்டடாக பேசணும், எல்லாமே ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தை கொடுத்துருது. உங்கள் ஃபீல்டில் நல்ல ஒரு லெவலில் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருது. பெரியவங்களுக்கு கண் பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் அந்த காட்ராக்ட் சர்ஜரிலாம் பண்ணணும், இல்லை கண்ணில் ஏதாவது பூச்சி விழுந்துடும், இல்லை ஏதாவது பற்றும், ஊசி குத்திடும், துரும்பு ஏறிடும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள் மகரத்துக்கு வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இந்த 1.5 வருஷத்தில் கண்டிப்பாக ஐ டாக்டரை கண்டிப்பாக பார்த்தே தீருவீங்க, இதில் மாற்றம் இல்லை. அப்போது பேச்சில் இப்படி இருக்கும்போது குடும்ப உறவுகள் எப்பவுமே சிக்கலான ஒரு உறவு முறை தான் இருக்கும். குடும்பத்தில் யாரும் நம்மளுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கவர்மெண்ட் ரிலேட்டடாக மானியம் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, அதுக்குன்னா அப்ளை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது காசு பணம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதுக்காக முயற்சி எடுத்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, கிடச்சிடும், அது கிடச்சிடும்.
ஓகே, ஆல்ரெடி சேர்த்து வைத்த பூர்வீக சொத்தை விற்று ரெடி பண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா, உங்களோட சுய சம்பாத்தியம் இல்லாத காசு உங்களை விட்டு வெளியேறதுக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான நபர், குடும்பத்தில் இவர் இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன், இவர் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, இவங்களால தான் அந்த ஃபேமிலியே ஓடுது அப்படின்னு நீங்கள் யாரை நம்பிட்டு இருக்கீங்களோ அந்த நம்பரை குடும்பத்தை விட்டு வெளியேற்றிடும். நீங்கள் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஃபேமிலியில் எது இருந்தால் நல்லாயிருக்கும், எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை கை வச்சிரும். அந்த விஷயத்தை கண்டிப்பாக கை வச்சிரும். அது இல்லாமல் எப்படி வாழ்கிறதுங்கிறத கற்றுக் கொடுக்கும். உங்களுடைய ஆசைகளை நிராசை பண்ணி உங்களை ஒரு சிலையாக செதுக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யுது. அதே நேரத்தில் அந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பழக்க வழக்கங்களில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துது. எப்படின்னா, ட்ரிங்க்ஸ் பண்ணாதவங்க ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க, ஸ்மோக் பண்ணாதவங்க ஸ்மோக் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. தவறான வழியில் பணம் ஈட்டணும்னு நினைக்காத நபர்கள், நேர்மையான நபர்களை கூட தவறான வழியில் பணம் ஈட்டுறதுக்கு உண்டான ஆசையை தூண்டி அதை செய்ய வைக்குது இந்த ராகு. உணவு கட்டுப்பாடு இருக்காது, நேரத்துக்கு சாப்பிட மாட்டோம், இஷ்டத்துக்கு எது வேணாலும் சாப்பிடணும்னு நினைப்போம். உணவு கட்டுப்பாடு சுத்தமாக இருக்காது. முக்கியமாக அந்த நான்வெஜ் அமைப்புகள்லாம் வந்து பார்த்துட்டா ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், குறைச்சிக்கவே முடியாது. ஆசை மனசுக்குள்ளே வந்துடும். சூடாக தான் சாப்பிடணும்னு விருப்பப்படுவோம், சூடாக தான் சாப்பிடணும்னு விருப்பப்படுவோம். கொஞ்சம் அடுத்தவங்க பேசுகிறத நம்ம காது கொடுத்து கேட்கணும், அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் பண்ணணும் இல்லையா? இது ரெண்டாம் இடத்துல ராகு என்ன பண்ணணும்னா அடுத்தவங்களை பேசவே விடாது. அவன் சொல்கிறது, யார் சொல்கிறது எல்லாம் தப்பு, நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி அந்த பிடிவாதமான பேச்சுவார்த்தைகளை குறிப்பிட்டு காட்டுது. இப்போது இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் முதல்ல உங்களுக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தவறான நபர்களுடைய பழக்க வழக்கத்தினால தான் உங்களுடைய அந்த பேச்சுவார்த்தைகள், நடத்தை எல்லாமே மாறுது. அப்போது உங்களை மிஸ்கைட் பண்ணக்கூடிய அந்த உறவு யார், அந்த நண்பர் யார் அப்படிங்கிறத பார்த்து அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அதுதான் முதல் பரிகாரம். ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா, அந்த இரண்டாம் இடத்து ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை வலுவாக கொடுக்குதுன்னு சொன்னேன். அதே நேரத்தில் உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு நிறைய மருத்துவ செலவுகளையும் ஒரு உயரமான பகுதி போகிறதோ இல்லை காரில் போகிறதோ இல்லை ஒரு மதில் மேல் உட்காந்து விளையாடுற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் உயரத்துலேருந்து கொஞ்சம் கீழே விழுந்து அடிபடுறதையோ அப்படிங்கிறத சொல்லுது. இந்த மாதிரி கொஞ்சம் குழந்தைகளுக்கு பாதிப்பு, சின்ன விபத்து கண்டங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம கொஞ்சம் சரியாக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. கொஞ்சம் கவனம் வேணும்.
மூணாவதாக வேற்று மொழி, வேற்று இனம், இல்லை வேற்று மனிதர்கள், குடும்பம் இல்லாத வேற்று மனிதர்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து குடும்பத்தை குழப்பி விட்டு அந்த குழப்பம் அப்படிங்கிற சூட்டில் குளிர்காயறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது குடும்பத்துக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு புது நபர் நட்பு ரீதியாகவோ ஏதோ ஒரு ரீதியாக உள்ளே வர்றாங்கன்னா அவங்ககிட்ட ரொம்ப உஷாராக இருங்க மகரம். ஸோ அதில் காம்ப்ரமைஸே பண்ணிட வேண்டாம். நோனா நோ தான், 1.5 வருஷத்துக்கு ஆகாது. அவங்களால கண்டிப்பாக நன்மை கிடையாது, பிரச்சனை தான் வரப்போகுது, பார்த்துக்கிடுங்க. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இது வரைக்கும் 9ஆம் பாவத்தில் இருந்த கிரகம் 8ஆம் பாவத்துக்கு வந்தாச்சு. 8ஆம் பாவம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானம். அது 8ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்ற மாதிரி, நான் 10ல் பாவியாக இருக்கணும், 8ல் ஒரு பாவ கிரகம் போய் மறைஞ்சிருக்கிறது நல்லது தான் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டம் தொடர்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனையாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் சமாளிக்கவே முடியாது, இப்படியே அதை விட்டுறலாம், கண்டினியூ பண்ண வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு நம்மளை கொண்டு போயிட்டு ஃபைனலாக இது வரைக்கும் நீங்கள் என்னென்னவெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கும் அளவுக்கு ஒரு நல்லதை செஞ்சிடும். வராத காசு பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, வெளியில் கொடுத்த பணம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, LIC இன்சூரன்ஸ்னால ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் சொல்லுது. சரிங்களா? குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு நோய் வாய்ப்பட்டு போகும், அதுக்காக திடீர் செலவினங்களை குடும்பம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. உங்களை தன்னம்பிக்கை இழக்க வைக்கிறது அந்த கேது தான், இழந்த தன்னம்பிக்கையை மீட்டெடுக்கிறதும் கேது தான். தனியாக துணிச்சலாக நின்று நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு மன உறுதியை கொடுக்கறதும் அந்த அஷ்டம கேது தான். புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்தில் ரொம்ப வயதானவர்கள், நோயால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ரொம்ப வயதானவர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு சொர்க்கலோக பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? நல்ல ஆத்மாவாக போய் சேரும் அப்படிங்கிறது. இந்த காலகட்டம் யோகா, மெடிடேஷன், மாந்திரீகம், தாந்திரீகம், ஜோதிடம், நியூமராலஜி இது சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப ஆர்வம் ஏற்படும். இந்த 8ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ கோச்சாரத்தில் பயணிக்கும் போது தான் ஒரு ஜோதிடர் உருவாகிறாங்க அப்படிங்கிறது குருநாதர் சொன்ன விஷயம். இந்த 8ஆம் இடத்துக்கு கூட அந்த ராகு கேது சனி சம்மந்தப்படாமல் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கையோ நாட்டமோ வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது சொல்லுது. வேலை செய்யக்கூடிய இடத்துலையாகட்டும், படிக்கிற குழந்தைகளாகட்டும், நம்ம ஒன்று நினச்சிட்டு போவோம், அது ஒன்று நடக்கும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குன்னு நினைப்போம், ப்ரொமோஷன் தள்ளி போவோம். 100க்கு ஒரு 95 மார்க்கு இல்லை சென்டம் கிடைக்கும்னு நினைப்போம், அது தள்ளி போகும். 90 95 வந்தால் கூட பரவாயில்ல, 70 75ஓடு நின்று போயிடும்.
அப்படிங்கிறத சொல்லுது. இது கணவன் மனைவி உறவில் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு அப்நார்மலான உறவு முறையை ஏற்படுத்துது. உடல் ரீதியான உறவு முறை, அப்நார்மலான உடல் ரீதியான உறவு முறைகளை ஏற்படுத்து, புரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கிற பட்சத்தில் அதை நம்ம கொஞ்சம் சரியாக ஹேண்டில் பண்ண பழகிக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. சில பேர்த்துக்கு இந்த காலகட்டம் சோசியல் சர்வீஸில் ஆர்வம் வரும். ரொம்ப முடியாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு மனசார உதவி செய்வீங்க. அந்த உதவி உங்களுடைய குழந்தையினுடைய உயிரை பாதுகாக்கும். உங்கள் குழந்தைக்கு அது ஒரு கவசமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. அப்பழுக்கற்ற ஆன்மீகம், தெய்வத்தின் மீது சுத்தமான ஒரு பக்தி அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன சொல்கிறது, மன தெளிவோட தெய்வத்தை வணங்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. மகர ராசி மகர லக்னம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா உங்களால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு கொஞ்சம் மன அமைதி குறைந்து விடும் அப்படிங்கிறத சொல்லுது. தந்தைக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்குது. தந்தைக்கு கால் மூட்டு சம்மந்தமான விஷயங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்துது. இந்த விரதம் இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த காலகட்டம் கடைபிடிப்பீங்க. ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது இல்லையா? சரி செய்துக்கிறதுக்கு சர்வ வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கடந்த ராகுகேது பயிற்சியில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கும் இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.